அமெரிக்காவை விட மிக உயர்ந்த வாழ்க்கை தரம் கொண்ட நாடுகளில் ஒன்று sweden. இங்குள்ள ஸ்டாக்ஹோம் நகரில் பக்ரீத் பண்டிகையின் போது இஸ்லாமிய வழிபாட்டுத்தலம் முன்பு koran பிரதிகளை ஒரு நபர் தீ வைத்து கொளுத்தினார். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த koran எரிப்பு நிகழ்வுகளுக்கு sweden நீதிமன்றமே அனுமதி அளித்ததுதான் பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. இதனால் ஐநா மன்றம் முதல் போப் ஆண்டவர் வரை பலரின் கண்டனங்களை பெற்றுள்ளது sweden. 57 முஸ்லிம் நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட இஸ்லாமிய ஒத்துழைப்பு கூட்டமைப்பு இந்த விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொண்டு சென்றது. மேலும் உறுப்பு நாடுகள் sweden தூதரை நேரடியாக அழைத்து கண்டனம் தெரிவித்தன. இதுபோன்ற வெறுப்பு சம்பவங்களை பேச்சுரிமை, மனித உரிமை என்ற வட்டத்திற்குள் கொண்டு வரக்கூடாது, தாக்குதலாக கருத வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகள் தீர்மானம் முன்மொழிந்துள்ளன. இது தொடர்பாக ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைய கூட்டத்தில் பேசிய ஐநா மனித உரிமைகள் ஆணைய தலைவர் வோல்கர் டர்க், islam மற்றும் பிற மதங்களுக்கு எதிராகவும் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் நடத்தப்படும் இதுபோன்ற தவறான பொறுப்பற்ற குற்றங்கள் தண்டனைக்குரியவை என்று குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் மத தலைவரான போப் ஆண்டவர், koran இழிவுபடுத்தப்பட்டது கண்டு வெறுப்பும் கோபமும் ஏற்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். மக்கள் புனிதமாக நினைக்கும் எந்த ஒரு நூலுக்கும் மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்றார். sweden அரசாங்கத்தின் அனுமதியுடன் தண்டிக்கப்பட மாட்டோம் என்ற தைரியத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் அமைதியாக இருப்பது தவறு செய்பவர்களுக்கு உடந்தையாக இருப்பதற்கு சமம் என்று குறிப்பிட்டுள்ள இந்தோனேஷிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ரெட்னோ மர்சுடி, கருத்து சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துவதை நிறுத்துங்கள் என்று கூறியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க அவசர மற்றும் பயனுள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு sweden மற்றும் ஐரோப்பிய யூனியனுக்கு ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமீர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிகழ்வு மூலம் sweden இஸ்லாமியர்கள் தங்கள் தாய்நாட்டை வெறுக்க வேண்டும் என்பதற்காகவும் வெளிநாடுகளில் வாழும் கோடிக்கணக்கான இஸ்லாமியர்களின் உணர்வுகளை புண்படுத்துவதற்காகவும் நடத்தப்பட்டிருப்பதாக கத்தார் அமைச்சர் லோல்வா ரஷீத் அல் கட்டேர் குறிப்பிட்டுள்ளார். இது பற்றி குறிப்பிட்ட ஐநாவிற்கான ஜெர்மன் தூதர் கத்ரினா ஸ்டாச், இது ஒரு அதிபயங்கர ஆத்திரமூட்டல் நடவடிக்கை என்று கூறியுள்ளார். இதனிடையே sweden உடனான அனைத்து உறவுகளையும் துண்டிப்பதாக ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்யும் தாலிபான்கள் அறிவித்துள்ளனர். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் sweden நாட்டு பொருட்களை புறக்கணிக்குமாறு எகிப்தின் பிரபல பல்கலைக்கழகமான அல் அஸ்கர் அழைப்பு விடுத்துள்ளது. இதனை ஏற்று ஏமனின் பெரும் பகுதிகளை ஆட்சி செய்யும் ஷியா கிளர்ச்சியாளர்கள் ஸ்வீடனுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிப்பதாக அறிவித்துள்ளனர். sweden நாட்டை சேர்ந்த சுமார் 30 நிறுவனங்கள் உற்பத்தி செய்யும் 100 தயாரிப்புகளின் இறக்குமதிக்கு அவர்கள் தடை விதித்துள்ளனர். sweden தயாரிப்புகளுடன் ஏமன் நாட்டிற்குள் நுழையக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். ஆரம்பத்தில் koran எதிர்ப்பு நடவடிக்கையை வெளிப்படையாக ஆதரித்த sweden அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் உலக நாடுகளின் கடும் எதிர்ப்பு மற்றும் பொருளாதார புறக்கணிப்பால் நிலை குலைந்து போய் உள்ளனர். இதற்கிடையே SVT எனப்படும் sweden தேசிய தொலைக்காட்சி Quran எரிப்பு சம்பவத்தை ஆதரிக்கின்றீர்களா என கருத்து கணிப்பு ஒன்றை மக்களிடம் நடத்தியது. இதில் 53% மக்கள் இதுபோன்ற சம்பவங்களை ஆதரிக்க மாட்டோம் என்று கூறியுள்ளனர். இதற்கு முன்பு TV4 நிறுவனம் நடத்திய ஆய்வில் புனித நூல்கள் எரிக்கப்படுவதை ஆதரித்து பெரும்பாலான மக்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். தற்பொழுது உலக அளவில் sweden நாட்டின் கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதால் மக்கள் மனநிலையிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள sweden அரசு, koran எதிர்ப்பு நடவடிக்கைக்கு அரசு அனுமதி கொடுக்கவில்லை என்றும் நீதிமன்றம் அனுமதி வழங்கியதால் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாகவும் இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான் என்று ஒப்புக்கொண்டுள்ளது. ஸ்வீடனில் தற்பொழுது சுமார் 8% இஸ்லாமியர்கள் வசிக்கும் நிலையில் 2050ஆம் ஆண்டு இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை சுமார் 31% உயரும் என பெவ் ரிசர்ச் ஆய்வு நிறுவனம் தகவல் வெளியிட்டது. இதையொட்டி இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்கள் ஸ்வீடனில் அண்மை காலமாக அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.